ஹூரே, ஐஸ்கிரீம்! நான் முதலில் வந்தவளாக இருப்பேன் என்று சபதம் செய்கிறேன். வாவ், இது மிகவும் அழகாக இருக்கிறது.
ஜில் அதிர்ஷ்டசாலி. அவள் நான் செய்த ஸ்ட்ராபெரி பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை பெற்றாள். நான் பிளெண்டரில் சில ஸ்வீட் என் ஸ்வீட் சேர்த்தேன். அதுக்கு பிறகு அதையெல்லாம் ஒரு சரியான கலவையாக நசுக்கியேன். அதனால் தான் இந்த கோனை பெற்றேன். ஆனால் இதை இன்னும் சுவையாக்க நான் ஸ்கிட்டில்ஸ் காண்டிகளை சேர்த்தேன். அவை நிச்சயமாக ஐஸ்கிரீமை கெடுப்பதில்லை.
வாவ், இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது! இதைவிட குளிர்ச்சியான ஐஸ்கிரீமை நான் இதுவரை சாப்பிட்டதில்லை. ம்ம், அற்புதம்! இந்த ஐஸ்கிரீமை எப்போதும் சாப்பிட தயாராக இருக்கிறேன். ஓ, ஆனால் அது முடிந்து விட்டது. எனக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். உஃப், அது என்ன?
ஆனி அம்சிலா, நானும் உங்ககிட்ட சுவையான ஐஸ்கிரீம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அப்புறம் வெண்ணிலா பாஸ்கின் ராபின்ஸில் துர்நாற்றம் உள்ள சீசை சேர்ப்பது ரொம்ப வேடிக்கையா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறங்க எல்லாத்தையும் மிக்சியில நல்லா கலந்தேன். அதனால தான் இந்த அடர்த்தியான கலவை கிடைச்சது. எல்லாத்துக்கும் மேலாக இந்த அருவருப்பான புழுக்கள் அவர்கள் தாமாகவே இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடுறதுல மனம் வருந்தவில்லை என்று நினைக்கிறேன்.
ஓ இல்ல, நான் இதை உண்மையிலேயே சாப்பிட மாட்டேன். இதை என்னிட இருந்து அகற்றுங்க. ஓ, இந்த விதிகளை யார் உருவாக்கினார்கள்? சரி, ம், இதை பற்றி யோசிக்கலை என்றால் அது அவ்வளவு மோசமாக இல்ல. நான் யார்கிட்ட பொய் சொல்றேன்? இது பயங்கரமாக இருக்கிறது.
இல்லை, இந்த சுற்றில நாங்கள் விளையாடுவோம். ஆஹா, நான் முதலில். சரி, என்ன இருக்கிறது?
என்ன ஜில், இந்த முறை உன்னை மகிழ்விக்க என்னிடமில்லை. ஏனெனில் நீ மஸ்டர்டுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியிருக்கும். இந்த கலவை எப்படி இருக்கும் என்று நான் எப்போதும் ஆச்சரியப்பட்டேன். இது உன்னை ஒரு வேடிக்கையான முகம் காட்ட வைக்கும் என்று நம்புகிறேன். எச்சரிக்கையாக நான் பூனை உணவின் வடிவத்தில் சிறிது தூவலையும் சேர்த்தேன். ஏ, உன் ஐஸ்கிரீம் ரொம்ப துர்நாற்றமா இருக்கு. ஆனா அது ரொம்ப மோசமா இருக்காது. என்ன மயிர்?
நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். ஆனால் நான் உண்மையில் இதை செய்ய விரும்பவில்லை. ஓ, இது பயங்கரமாக உள்ளது. ஆனால் நான் செய்ய வேண்டும். இது ஒரு சவால்.
ஓ, நான் செஞ்சிட்டேன். ஓ, இது வெறுமனே அருவருப்பாக இருக்கிறது. ஆனி, இது உன் முறை.
என்னுடைய ஐஸ்கிரீம் எதோடம்?
Chocolate ice cream ஃபங்க்ஷனே இதில் சாக்லேட் சிரப் கூட சேர்த்தேன். உண்மையில் நான் கூட இதை மறுக்க மாட்டேன். வாருங்கள். மேலும் நான் கோனை சிறிய டோனட் வடிவில் இருக்கும் துகள்களால் அலங்கரித்தேன்.
எனக்கு கிடைச்சுவிட்டது.
ஆனால் இது எனது மட்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
இதை நிறுத்த முடியாது. இது நியாயமில்லை. ஓ, நீங்கள் எல்லாம் அழுக்காக இருக்கிறீர்கள். ஹே, இந்த முறை எல்லாம் ஒரு விளையாட்டில் தீர்க்கப்படும். ஹூம். ஓ, நான் மீண்டும் இரண்டாவது இடத்தை விரும்புகிறேன். ஹூரே, இறுதியாக.
ஆம், நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. அதை செய்ய நான் வெண்ணிலா ஐஸ்கிரீமை பல டோனட்டுகளுடன் பிளெண்டரில் கலந்து நான் சைக்கரின் இதமைங்கிற கார்ன் மறக்க முடியாததாக மாற்றியது. அழகுக்காக நான் சிறிது நிறமுள்ள ஸ்பிரிங்கிள்ஸ் மேலே சேர்க்கப் போகிறேன். அப்படியே. ஆனால் நான் யாரை ஏமாற்றுகிறேன்? நான் நிறைய ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்த்தேன்.
இது மிகவும் குளிர்ச்சியானது. ஓஹா, இதைவிட சிறந்ததை நான் ஒருபோதும் சுவைக்கவில்லை. ஓ, நானும் நல்லதொரு விஷயத்தை வைத்திருக்க வேண்டும். உஃப், ஏன் இது இவ்வளவு துர்நாற்றமாக இருக்கிறது?
பேணி, இந்த முறை உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. உனக்கு பிஸ்தா ஐஸ்கிரீம் உள்ளது. அதில் நான் கொஞ்சம் ஊறுகாய் வெள்ளரிக்காய் ஊற்றினேன். மேலும் சில வெள்ளரிக்காய் இல்லாமல் முடியவில்லை. ஆல்வாவின் கவர்ச்சி வழக்கம் போல நான் பிளெண்டரில் நசுக்கியேன் மற்றும் கோனின் மேல் அனைவரின் விருப்பமான பூண்டு சில பற்கள் சேர்த்தேன். சாப்பிடுங்கள்.
இதுல துர்நாற்றம் வருகிறது. உஃப், இந்த கோனை கடிக்க நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மூக்கை மூட வேண்டும். ஆனால் அது உண்மையில் உதவாது.
ஓ, அது உண்மையிலேயே அசிங்கமாக இருக்கிறதா? ஆனால் பூண்டு ஆரோக்கியமானது. ஓ, இது நான் இதுவரை சுவைத்த மிக கேவலமான ஐஸ்கிரீம். இது திரும்ப வரச் சொல்லுகிறது. இந்த முறை மூன்றுக்கு எண்ணிக்கையில் பார்க்கலாம்.
வாவ், எனக்கு பப்ளி ஐஸ்கிரீம் கிடைத்தது. இது போன்றதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை.
ஆமாம், நானும். ஆனால் அது ஒரு குளிர்ச்சியான யோசனை என்று எனக்கு தோன்றியது. எனினும் பபிள் கமால் ஐஸ்கிரீமை அலங்கரிக்கும் முன் அதை புரோக்கோலி முளைகள் மற்றும் வெண்ணெயுடன் கலந்தேன். அது மிகவும் சுவையாக இருக்காது என்று நினைக்கிறேன். ஆனால் ஒருவேளை பபிள் கம் உண்மையில் நிலைமையை காப்பாற்றலாம்.
நான் இல்லை. முயற்சி செய்வோம். என்ன? புரோக்கோலி, மீன், ஈ, இது அருவருப்பாக இருக்கிறது. என் ஐஸ்கிரீம் ருசியாக இருக்கும் என்று நம்பினேன். அப்போ நான் இந்த முறை அதிர்ஷ்டசாலி.
ஆம், இல்லை ஜில், இந்த முறை நீ பிஸ்தா ஐஸ்கிரீம் எடுத்தாய். அதை நான் கடல் பாசியோட பிளெண்டரில் கலந்தேன். கோன் பிஸ்தா ஐஸ்கிரீம் மாதிரி தான் தெரிகிறது, ஆனால் அதில் ஒரு அதிர்ச்சி உள்ளது. மேலும் அதை சாக்லேட் பந்துகளால் அலங்கரித்தால் மிகவும் அழகாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது.
நான் இதற்காக ஏற்கனவே எதிர்பார்த்திருக்கிறேன். ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது. சாக்லேட் பந்துகள் கூட நிலைமையை காப்பாற்றவில்லை. ஆம், இந்த முறை நாங்கள் இருவரும் அதிர்ஷ்டமில்லாமல் போய்விட்டோம். ஆனால் இந்த முறை நான் முதலில் இருப்பேன்.
எனக்கு கோலா சேர்த்த ஐஸ்கிரீம் எப்படி இருக்கும் என்று கூட தெரியல. அதுல நான் பின்னர் சமைக்காத கோழிக்கால்கள் மற்றும் கெட்சப் சேர்த்தேன். இது ரொம்ப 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 சுவையா இருக்கும் என்று நம்புறேன். குறிப்பா நான் கோனை சிறிய மார்ஷ்மெலோக்களால் அலங்கரித்த பிறகு.
எனக்கு கிடைச்சு.
பாருங்கள், அவை எவ்வளவு அழகாக உள்ளன.
இது மிகவும் சுவையாக தெரிகிறது. இது உண்மையா என்று பார்க்கலாம். அஃப்கு அருவருப்பு, அஃப்கு இல்லை. உன் நிலைமைக்கு எனக்கு வருத்தமாக இருக்கிறது நண்பா. என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
இந்த முறை மிகவும் எளிதானது. நான் வழக்கமான வெண்ணிலா ஐஸ்கிரீமில் ஒரு வெங்காயத்தை சேர்த்து அதனை முழுவதும் நுடெல்லாவால் நிரப்பினேன். ஆனால் வெங்காயம் முழு சுவையையும் அழித்துவிடும் என்று எனக்கு தோன்றியது. நான் நல்லவனாக இருப்பதால் மேலே சில மார்மலேட் கரடிகளை சேர்த்தேன். ஹம், அவை நிலைமையை காப்பாற்றலாம்.
கோன் ருசியாக இருந்தது போல தெரிகிறது. அது உண்மையா என்று பார்க்கலாம். பிளா, யாரோ ஐஸ்கிரீமில் வெங்காயம் சேர்த்தது போல இருக்கிறது. என்ன ஒரு கனவு கனவு! எனக்கு கண்ணீரே வருகிறது. ஆமாம், இது மிகவும் துர்நாற்றமாக இருக்கிறது ஜில். ஆனால் கவலைப்படாதே, இந்த கடினமான காலத்தில் நாமும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
அப்போ நான் முதலில் இருப்பேன். இந்த முறை ஐஸ்கிரீம் நல்ல சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. ஏனெனில் நான் சுவையான ஐஸ்கிரீமை அதே சுவையான ஓரியோ குக்கீகளுடன் கலந்தேன். பின்னர் சிறிது நகெட்ஸ் சேர்த்தால் கெடாது என்று முடிவு செய்தேன். மேலும் என் கலைப்பணியை சிறிது ருசிகரமாக காட்ட அதில் சில சீட்டோஸ்களை போட்டேன். அப்படியே.
ஆஹா, உண்மையா? சரி, கோனில் சீட்டோஸ் இருக்கிறதால இப்போது அதனுடன் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும். ம்ம், வழக்கத்திற்கு மாறாக சுவை இருக்கிறது, ஆனால் மோசமாக இல்லை. நீங்களே பாருங்கள், எனக்கு இது பிடிக்கிறது. உண்மையா? அப்போ என்னிடம் என்ன இருக்கிறது?
மிண்டோ, நீ அண்ணி சாக்லேட் ஐஸ்கிரீம் ரோலும் ஸ்ட்ராபெரிகளும் கொண்டிருக்கிறாய். தனித்தனியாக இந்த ஆழ்ந்த பொருட்களும் ஆழ்விடாலும் விரும்பப்படுகின்றன. ஆனால் அவை ஒன்றாக சேர்ந்து சுவையாக இருக்கிறதா? இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். அலங்காரமாக நான் சிறிது வெள்ளை சாக்லேட்டை சேர்த்தேன். எனது கருத்தல் கோன் மிகவும் உயர்வாக தெரிகிறது.
கோன் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஹம், உண்மையில் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. இது மோசமாக இல்லை ஜில். இந்த முறை நமக்கு அதிர்ஷ்டம்.
என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை. என்னிடம் ஐந்து கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு.
சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன். வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
ம், இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன செஞ்சீங்க? எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உம், உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன். வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
ஹம், இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான்.
எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. அஸ், இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி.
மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன்.
நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி. ஹம்.
அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான் கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? ஹம் ஹம் இது உண்மையில் அழகாக இருக்குது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஹே, ஹம், ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? அஃப், ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்ப குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்த பாருங்கள். ஹம், இது பரிசாக இருக்கும். என்ன அழகு!
பக்ரீதே இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன். மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். ஹும், அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே.
அப்படியென்றால் நான் அலகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன நாம பார்க்கலாம். ஹூம், இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். ஆ, இது மிகவும் அழகாக இருக்கிறது.
வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? ம், மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான். நான் உங்களை எப்படி விளையாடினேன்?
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு. போங்கள் பெண்களே. ஹூம்.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படின்னவ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ, இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா, பாட்டி, பாட்டி, தூங்காத.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஹூ, ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். ஹூ, இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்கிரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் ஹும், இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்கிரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது. வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
ஸோ நான் எவ்வளவு செலவு பண்றேன். இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! ஹூம், நீ என் கலைவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
என்ன?
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை. ஹம், சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார்தானே?
அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்!
சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஹம், ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக்ஹோம் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு எம்ஃபும் அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிஞ்சது. சரி, மூணுல ஒன்னு, இரண்டு, மூணு. ஹா, என் அழகே! ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது! இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல மூன்று மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே!
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய். நன்றி.
Welcome to your party.